Hi friends, welcome to A K Trading. இப்போ நம்ம banknifty பற்றி பார்க்க போகிறோம். நாளைக்கு banknifty expiry. அதுக்கு முன்னாடி அதில் இன்றைக்கி என்ன நடந்துச்சு? இன்றைக்கி வந்து ஒரு போரிங் மார்க்கெட் தான். ரொம்ப ஒரே இடத்துல செஷன் ஐஏ மேட்ரை முடிச்சிட்டானுங்க. சரி ஓகே, இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். மார்க்கெட் ஓப்பன் ஆனது ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி தொண்ணூறு, ஹை ஐம்பத்தி ரெண்டு அறநூற்றி இருபத்தாறு, லோ ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபத்தெட்டு. இப்படிங்கிறப்ப பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்காக வச்சுருக்கு. மார்க்கெட் ரெண்டு நாளாக சஸ்டைன் ஆனதுக்கு ஒரு ரேலி கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. எங்கிட்டு பிரேக் அவுட் ஆகுதுங்கிறது இப்போ நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். புட் சைட் பிரேக் டவுனா கால் புட் சைடு போய்க்கலாம், கால் சைடு பிரேக் டவுனா நம்ம கால் சைடு போய்க்கலாம். எந்த சைடு பிரேக் அவுட் ஆகுது இல்லையா இன்றைக்கி நம்ம தெளிவாக நாளைக்கு தீர்மானிச்சிடலாம். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி ஓகே, இப்போ நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு. ஐம்பத்தி ரெண்டு ஐநூறோட கால் ஆப்ஷன்ஸ் எண்பத்தி நாலு பாயிண்ட்ஸ், புட் ஆப்ஷன்ஸ் இரநூத்தி முப்பத்தஞ்சு, டோட்டலாக ஒரு நானூற்றி பத்தொம்போது பாயிண்ட்ஸ் நமக்கு ரேலி இருக்கிற மாதிரி தெரியுது. அதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு இம்மிடியட்லி சப்போர்ட் ஒன்னாக இருக்க போகிறது ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, சப்போர்ட் டூ ஐம்பத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி ஒன்று. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் ஒன் ஐம்பத்தி ரெண்டு அறநூற்றி எண்பத்தி நாலு, ரெசிஸ்டன்ஸ் டூ ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி மார்க்கெட் மிட் பாயிண்ட்டு ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி நாலுக்கு மேலே சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதில் நல்லா நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா மார்க்கெட்டோட ஓப்பன் தான். மார்க்கெட்டோட ஓப்பன் ஓப்பனுக்கு மேலே எஸ்டர்டே ஹை, அதாவது இன்னைய ஹை ஐம்பத்தி ரெண்டு அறநூற்றி இருபத்தாறு மேலே, இதுக்கு மேலெல்லாம் மார்க்கெட் நின்றுக்கிட்டு இருந்துச்சுன்னா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அது ஆட்டோமேட்டிக்காக அது ஐம்பத்தி மூணாயிரம் வரைக்கும் மூவ்மெண்ட் கொடுத்துரும். ஸோ சப்போஸ் டவுன் சைடு வேணும்னா ஓப்பன் ஓப்பனுக்கு கீழே இன்னைய லோ, அதாவது ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புட் சைடு வந்துடும். ஐம்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸ்பிரி வேறு, அதனால் ப்ரீமியம் டிகே நிறையா இருக்க சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் பார்த்து ட்ரேட் எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபர்தராக நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இதை வச்சு நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.